வணக்கம். எக்ஸாம்க்கு படிப்போம்ல, அப்பெல்லாம் மனப்பாடம் பண்ணுவோம். அப்படியே நடந்துக்கிட்டு திரும்ப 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 சொன்னதையே சொல்லி பார்த்துக்கிட்டு பல விதங்களில் மனப்பாடம் பண்ணுவோம். அசோகர் குளம் வெட்டினார், அசோகர் மரங்களை நட்டார், அசோகர் சாலைகளை போட்டார் அப்படின்னு எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி பார்ப்போம். அப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டு கிடச்சிதுங்க. என்ன லிஸ்ட்டுன்னு யோசிச்சு பார்த்தா, நம்ம ஒன்றிய தலைவர் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு மிகப்பெரிய ஹோம்ஒர்க் இது. ஆச்சரியமா இருக்கு. அடடா, 9.5 வருஷத்துல இத்தனை திட்டங்களையா அவர் கொண்டு வந்திருக்காரு, இந்த பெருமை தெரியாம நம்ம பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு. அப்படி பிரபலமான திட்டங்களா இருக்கு ஒவ்வொன்றும். அந்த லிஸ்டெல்லாம் படிக்கலாம் முதல்ல. ஆனா படிச்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய வேலை இருக்கு. என்னன்னா, நீங்க எல்லாரும் பதிவு போடுங்க. என்ன பதிவு? இந்த திட்டத்துல நீங்க எந்த திட்டத்தால் பயனடைஞ்சீங்க, இதனால பயனடைஞ்ச மற்றவர்கள் இருப்பாங்கல்ல பொதுமக்கள், அவங்கள யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? அப்படி அவங்க பயனடைஞ்ச அந்த பயனாளிகளோட கதை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா அதையெல்லாம் சொல்லுங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஒன்றிய தலைவர் எதுவும் சொல்லலை, எதுவும் செய்யலைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர் இவ்வளோ ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு, இவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, மக்கள் நல திட்டங்களை அள்ளி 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 கொடுத்துருக்காருங்க. அவர் பாட்டுக்கு புது புது வார்த்தைகள்லாம் நிறைய இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அகராதியில இவ்வளோ வார்த்தைகளை புதுசா சேர்த்திருக்காரு. 75 ஆண்டுகால சுதந்திர இந்தியால இதுவரைக்கும் எந்த அரசும் செய்யாத அளவுக்கு இவர் செய்திருக்காரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதுல மிக சமீபத்துல நாடாளுமன்றத்துல 143 எம்பிஸை வெளியில தள்ளிட்டு அவர் 3 மசோதாவை புதுசா கொண்டு வந்தாருங்க. அந்த மசோதாவோட பேரை படிக்கிறேன். அது படிக்கிறதுக்குள்ள எனக்கு தலையை சுத்திடுச்சுங்கிறது வேற விஷயம். நீங்களும் படித்து மனப்பாடம் பண்ண முடிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 100க்கு 100 மார்க். சரியா? அந்த திட்டங்களோட பேரை பாருங்களேன், அந்த மசோதாக்களோட பேரை சட்டமாக வேற ஆக்கிட்டாங்க. அதனால இனிமே இதை நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். அதுவும் வழக்கறிஞர் தொழில் செஞ்சிருக்கீங்கன்னு வைங்க, நிச்சயமாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான குற்றவியல் சட்டங்கள் 3, அதாவது 1800களிலிருந்து இந்தியாவில் புழக்கத்தில் இருக்கு, ஆங்கிலேயர்கள் காலத்திலே உருவாக்கப்பட்ட சட்டங்கள். அதை இப்போ அவசரமாக மாற்றிருக்காங்க, 143 எம்பிஸை வெளியில தள்ளிட்டு. ஓகே, அந்த அளவுக்கு நாட்டு பாதுகாப்புக்கு முக்கியமான சட்டங்கள் பாருங்களேன். இந்தியன் பீனல் கோடு அப்படின்னு ஒன்று இருந்ததுல ஐபிசி ஐபிசின்னு எல்லாருமே சுலபமாக சொல்லுவோம். அதை இப்போ எப்படி தெரியுமா மாற்றிருக்காங்க? பாரதிய நியாய் சன்ஹிதா அப்படின்னு. சன்ஹிதான்னு ஒரு தடவை சொல்றதுக்குள்ளே வாயில ஹார்ட் வெளியில வந்துடும் போல இருக்கு அந்த இது. ஓகே, இதை எப்படி ஐபிசின்ற மாதிரி இதை எப்படி பாரதிய நியாய் சன்ஹிதா அப்படிங்கிறத எப்படி சொல்ல போறாங்கன்னு தெரியல. அடுத்தது சிஆர்பிசி அப்படிம்போம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு அப்படிங்கிறது.
இதெல்லாம் நமக்கு அனுபவம் இல்லாட்டியும் கூட இந்த பேரெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம் எப்பவுமே, ஒரு ஜிகே மாதிரி. அதனால இதையும் தெரிஞ்சு வைக்கோங்க. இந்த சிஆர்பிசிங்கிறத என்ன தெரியுமா சொல்றாங்க? பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிறாங்க. இது என்னன்னே புரியல. இது ராமாயண மகாபாரதம் மாதிரி இவ்வளோ நீளமா இருக்கு. இந்த சட்டத்துல கேஸை போட்டு அதுக்கப்புறம் அதை நடத்தி இதை ஒவ்வொரு வழக்கறிஞரும் இந்த ஃபுல் பேரை சொல்லி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஜட்ஜும் இந்த ஃபுல் பேரை சொல்லி கேஸை முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்கு. அடுத்தது எவிடன்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது பாரதிய சாக்ஷி பில் அப்படிங்கிறாங்க. இது ஒன்று தான் இருக்குல்ல, சின்ன பேராக வச்சிருக்காரு. ஸோ இப்படியாக 3 பேர் உருவாக்கிட்டாங்க. அடுத்தது மிக முக்கியமாக டிஜிட்டல் இந்தியா, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட பேர் தான். நாய் ரோஷ்னி ஸ்கீம், நாய் ரோஷ்னி ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்கு. கபில கல்பு ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று இருக்கு. சோலார் சக்ரா மிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. மிஷன் கர்ம யோகி அப்படின்னு ஒன்று வச்சிருக்காரு. மிஷன் கர்ம யோகின்னு ஒன்று வச்சிருக்காரு. அப்புறம் நிர்விக் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்கு. போஷன் சக்தி நிர்மான் அபியான் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னு ஒன்று இருக்கு. அம்ரித் கால் அப்படின்னு ஒன்று இருக்கு. Mann Ki Baat, Achhe Din, G20, make in India, start up, Swachh Bharat mission, Ujjwala திட்டம், Jan Dhan Yojana, skill India mission, Sansad Adarsh Gram Yojana, Pradhan Mantri Shram Yogi Maandhan, Beti Bachao Beti Padhao, Hridaya plan, Ujala Yojana, Jeevan Jyoti Bima Yojana, Pradhan Mantri Suraksha Bima Yojana, Amrit plan, SAG, scheme for adolescent girls, அது பேர் SAG, scheme for adolescent girls. அதுலலாம் என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியல. Digital India mission, Uday, Ujjwal discom assurance Yojana, அதுதான் உதய், உஜ்வல் டிஸ்காம் அஷூரன்ஸ் யோஜனா. இதில் யாராவது ஏதாவது பயன்பெற்றிருக்கீங்களா? உங்கள் குழந்தைகள் யாராவது பயன்பெற்றிருக்காங்களான்னா தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம பெருமையாக பேசணும். நம்ம ஒன்றிய தலைவர் 9.5 வருஷமா நமக்காக உருவாக்கி வச்சிருக்கிற ஸ்கீம் இதெல்லாம். இளைஞர்களே, உங்களுக்கான வேலை வாய்ப்பெல்லாம் இதில் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்து நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்க அந்த வேலை வாய்ப்புலன்னா அதையெல்லாம் சொல்லுங்க. அடுத்தது சேத்து பார்த்தன் யோஜனா, கங்கா யோஜனா, அது ஒன்று இருக்கு. அப்புறம் 740 சென்ட்ரல் செக்டர் CS schemes அப்படின்னு ஒன்று இருக்குது. 740 சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்ஸ்னு ஒன்று, 65 சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் PM Vishwakarma Yojana அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா சுதந்திர தினம் அன்னைக்கு தான் அதை அறிவிச்சாரு. அப்புறம் செப்டம்பர் 17, 2023லேருந்து அது நடைமுறைக்கு வந்திருக்கு. என்னன்னா அப்பன் செய்த தொழிலை தான் புள்ளையும் செய்யணும் அப்படிங்கிறது தான் சிம்பிளாக. அப்பன் செருப்பு தைச்சான்னா புள்ள படித்து வேலை பார்த்து ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடாது, டாக்டராக ஒர்க் பண்ணக்கூடாது, வழக்கறிஞராக ஒர்க் பண்ணக்கூடாது, தொழிலதிபராகவும் வரக்கூடாது. அப்பன் செருப்பு தைச்சா புள்ளையும் போய் அதே செருப்பு தை. அப்பன் மரம் ஏறுனா புள்ளையும் போய் அதே மரம் ஏறு. அப்பன் பொட்டி தைச்சான்னா புள்ளையும் போய் அதே பொட்டி தை. அப்பன் மலைக்குள்ளி அள்ளினான்னா புள்ளையும் போய் அதே மலைக்குள்ளி அள்ளு. அப்பன் கக்கூஸ் கழுவி விட்டானா புள்ளையும் போய் அதே கக்கூஸ் கழுவிடு. அது முக்கியமாக ஸ்கூலோட முடிச்சுக்கோ, காலேஜுக்கெல்லாம் போயிடக்கூடாது நீ. அதுக்கு அப்படி போகாமல் இருந்தால் தான் உனக்கு நாங்கள் உதவித்தொகை கொடுப்போம், ஓகே? அப்படின்னு ஒரு சூழ்ச்சி திட்டம் தான் இந்த விஸ்வகர்மா திட்டம். அடுத்தது ஸ்மைல் அப்படின்னு ஒரு அழகான பேரோட support for marginalised individuals for livelihood and enterprise, support for marginalised individuals for livelihood and enterprise அப்படின்னு பெரிய பேரோட இருந்தது. சரி, இது என்னதான் இவ்வளோ பெரிய பேரோட ஸ்மைல்னு ஒரு அழகான பேரோட இருக்குன்னு போய் பார்த்தா இந்த ஸ்கீம் யாருக்கு தெரியுமா? Support for marginalised individuals for livelihood and enterprise அப்படின்னா தெருவில் இருக்காங்கல்ல பிச்சைக்காரங்க, அவங்களுக்கான திட்டமா. அப்படிப்பட்டவர்களுக்காக திட்டம் இயற்றி இருக்கிறார் நம்முடைய கருணை மனம் வாய்ந்த ஒன்றிய தலைவருங்க, கொண்டாடணும். இதுல எத்தனை பிச்சைக்காரர்களை கண்டெடுத்து நம்முடைய பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக ஆக்கியிருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. தெரியாதது நம்முடைய குற்றம் இல்லையா? அவர் நல்ல ஸ்கீம் எல்லாம் தான் கொண்டு வந்திருக்காருங்க, தெரிஞ்சுக்காதது நம்முடைய குற்றம். அடுத்தது பாருங்க, பிரசாத் ஸ்கீம் அப்படின்னு. பிரசாத் ஸ்கீம் அப்படின்னா அதுக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. Prasad scheme, pilgrimage rejuvenation and spirituality augmentation drive. அதுதான் Prasad scheme, pilgrimage rejuvenation and spirituality augmentation drive. அதாவது செருப்புக்கு ஏற்ற மாதிரி காலை வைக்கணும், காலை வெட்டணுமா அல்லது காலுக்கு ஏற்ற மாதிரி செருப்பை வெட்டணுமான்னு கேள்வி கேட்போம்ல. இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, முதல்ல டைட்டிலை வச்சிடுறாங்க, அப்புறம் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எப்படியெல்லாம் அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பொருத்தி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ பிச்சைக்காரர்களுக்கு ஸ்மைல் அப்படிங்க, அவங்க வாழ்க்கையிலே இல்லாத ஒரு விஷயம் அந்த புன்னகை, அதை வந்து அவங்களோட ஸ்கீமுக்காக பேராக வச்சுருக்காங்க. அது மாதிரி பிரசாத் ஸ்கீம், ஏன்னா அது வந்து கோயிலோட சம்மந்தப்பட்டது அப்படிங்கனால pilgrimage rejuvenation and spirituality augmentations drive அப்படிங்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக தான் இப்போது அந்த தேர்தல் நடந்தது இல்லை, 5 மாநில தேர்தல். அப்போ எல்லா ஊர்லேயும் போய் நம்முடைய ஒன்றிய தலைவர் ராமர் கோயிலுக்கு நாங்கள் உங்களை ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறோம், ராமர் கோயிலுக்கு உங்களை ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறோன்னு திரும்ப திரும்ப சொன்னார்ல, அதெல்லாம் இந்த ஸ்கீமில் வருமோ என்னவோ. அப்படியாக கிட்டத்தட்ட நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது நம்முடைய ஒன்றிய தலைவரோட ஆட்சியில் 9.5 வருஷத்தில். நீங்கள் ஏதாவது ஸ்கீமில் பயன்பெற்றிருக்கீங்க அப்படின்னா தெளிவாக சொல்லுங்க. ஏன்னா இது மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். modi வீடு அப்படின்னு வேற ஒன்று இருக்குது. இதனையா modi மஸ்தான் வேலை பண்ணுறாரு அப்படின்னு தோணும். ஆனால் இல்லை, அவங்க கொடுக்கறது கிள்ளி கொடுக்குறாங்க. ஏங்க, இயற்கை பேரிடர் வந்து தமிழ்நாட்டில் இந்த பக்கம் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர். ஏங்க, இயற்கை பேரிடர் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு 4 மாவட்டம் இங்கே மூழ்குச்சு. அது மாதிரி தென் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, நாகர்கோயில், தென்காசி, திருநெல்வேலின்னு அந்த 4 மாவட்டம் பேரிடரில் மூழ்குது. ஆனால் ஒன்றியத்திலேருந்து நம்முடைய நிதியமைச்சர் வந்து என்ன சொல்கிறாங்க, இது பேரிடரே இல்லைங்க, இயல்பான மழை தானே பெஞ்சுது, இதெல்லாம் கூடவா நீங்கள் சமாளிச்சுக்க மாட்டீங்க, நாங்கள் அதனால் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டோம், நீங்களே பார்த்துக்கோங்க, பசிச்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா பட்னி கிடங்க, நீங்கள் என்ன வேணா எங்களுக்கு என்னங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் கூட பேரளவில் உருவாக்கி வச்சிருக்காரு நம்முடைய ஒன்றிய தலைவர். அதுக்கு அவருக்கு நம்ம கைதட்டலை கொடுத்துடலாம். ஆனால் இதனால் பலன் யாருக்காவது வந்ததா? இல்லை இல்லை. இது மாதிரி காட்சி அரசியல், சும்மா சும்மா ஒப்புக்கு சப்பானியாக ஒரு அரசியல் பண்ணுறது தான் அவரோட வேலையாக பண்ணிட்டு இருக்காரு. அதற்கு சாட்சியாகத்தான் இந்த மாதிரி ஒக்காபுலரி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, டிக்ஷனரியை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நிறைய வார்த்தைகளை கொடுத்துருக்காரு. இதை ஒரு கிட்டத்தட்ட 100 ஸ்கீம் மேலே தேடி பார்த்தாச்சு. ஆனால் பயனாளிகள் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது நம்மால் யாரையுமே சொல்ல முடியவில்லை. இவ்வளோ ஸ்கீம் இருக்குது, யாரையுமே கைகாட்ட முடியல, இதனால் பயனடைந்தார்கள் அப்படின்னு. அப்படியாக இந்த தேசத்திற்கான பேரிடராக bjp ஆட்சி வந்திருக்கிறது என்பதை நம்மால் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பேரிடரை நீக்க வேண்டிய பொறுப்பு நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கிறது தோழர்களே. நிச்சயமாக அந்த பொறுப்பை நிறைவேற்றுவோம். நல்லதொரு ஆட்சியை 2024 தேர்தலில் நாம் உருவாக்குவோம். சர்வாதிகாரத்தை நீக்கிவிட்டு அங்கே ஜனநாயகத்தை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்துவோம். அதற்கு நம்முடைய முதல்வருக்கு நாம் எப்போதும் தோள் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.